தமிழ் கூறும் நல்லுலகுக்கு பட்டிமன்ற நடுவர், தன்னம்பிக்கை பேச்சாளர் மயிலாடுதுறை முத்துக்குமாரினுடைய பணிவான வணக்கங்கள். கவலைகள் வாழ்வை ஒருபோதும் செழுமையாக்குவதில்லை. மகிழ்ச்சியான எண்ணங்களே நம்முடைய வாழ்க்கையை வளமாக்குகின்றன, மாற்றியும் காட்டுகின்றன. மகிழ்ச்சியான எண்ணங்களே சாதனையாளர்களையும் உருவாக்குகின்றன. சாதனையாளர்கள் எதையும் புதிதாக செய்வதில்லை, செய்கின்ற செயலை புதுமையாக செய்கிறார்கள். அதைத்தான் எப்படி செய்கிறாங்க, எப்படி மாற்றி யோசிக்கிறாங்கிறது தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். ஒரு பெரிய குளம் இருந்தது. குளம் நிறைய நிறைய மீன்கள் இருந்தது. அந்த குளத்துல நிறைய மீன்கள் இருக்கிறது ஒரு மீன் பிடிக்கிற ஒரு பார்வையில் பட்டுச்சு. நாளைக்கு நான் வலையை எடுத்துட்டு வந்து குளத்துல மீன் பிடிக்க போறேன், மூணு நாள் பிடிப்பேன், மூணு நாளும் எனக்கு நிறைய மீன்கள் கிடைக்க போகுதுன்னு சந்தோஷத்துல சொன்னாரு. அந்த மீனவர் கரையில இருந்து சொல்றத ஒரு மீன் கேட்டுச்சு. உடனே தன்னுடைய கூட்டத்து தலைவன்கிட்ட போய் சொன்னுச்சு, நாளையிலேருந்து அவர் மீன் பிடிக்க வராரான்னு. எல்லா மீன்களும் பதறி போயிட்டுது. என்ன பண்றதுன்னு தெரியாம கலங்கி போயிட்டுது. யாருக்கும் எந்த யோசனையும் வரல. நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமான்னு இந்த மீன் சொல்ல வந்ததையும் எந்த மீனும் கேட்கவும் இல்லை. பதட்டத்துல என்ன பண்றதுன்னு புரியாம தவிக்க ஆரம்பிச்சுது. அடுத்த நாள் பொழுது விடிஞ்சுது. மீன் பிடிக்கிறவரு வலையோட வந்தாரு. வலையை தூக்கி குளத்துல வீசினாரு. நிறைய மீன்கள் பிடிபட்டு போச்சு. சந்தோஷமா வீட்டுக்கு போயிட்டாரு. ரெண்டாவது நாளும் வந்தாரு. வலையை தூக்கி குளத்துல வீசினாரு. நிறைய மீன்கள் கிடைச்சது. சந்தோஷமா வீட்டுக்கு போயிட்டாரு. மூணாவது நாள் வந்தாரு. இதுக்கு மேல இந்த குளத்துல மீன்கள் இருக்க போறதில்லை, என்னையோட மீன் பிடிக்கிறத நான் நிறுத்த போறேன்னு சொல்லிட்டு வலையை தூக்கி குளத்துல வீசினாரு. அன்னைக்கும் ஓரளவு மீன்கள் கிடைச்சது. எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. இப்ப அந்த குளத்துல பாதிக்கு மேல மீன்கள் இல்லை. நிறைய மீன்களை அவர் பிடிச்சிட்டு போயிட்டாரு. மிச்ச மீதி இருந்த மீன்கள்லாம் ஒரு கூட்டம் போட்டுச்சு. எப்படி நீ அவரோட வலையில மாட்டாம இருந்த, நிறைய பேர் மாட்டிக்கிட்டாங்க, நீ மட்டும் எப்படி தப்பிச்சுக்கிட்டேன்னு மீதி மீன்கள் கேட்டுச்சு. அப்பதான் அந்த மீன் சொன்னுச்சு, நீங்க எல்லாம் அவர் வலைய வீசுறப்ப பயத்துல அங்கேயும் இங்கேயும் ஓடுவீங்க. நான் என்ன தெரியுமா செய்வேன், அந்த வலை வீசுற அந்த மீனவரோட காலுக்கு அடியில போய் ஒளிஞ்சுப்பேன். மூணு நாளுமே அவர் காலுக்கு அடியில தான் நான் இருந்தேன். அவர் சுத்தி வலைய வீசுவாரு, அவர் கால்கிட்ட வலைய வீச மாட்டாரு, அதனால நான் தப்பிச்சுக்கிட்டேன்னு அந்த மீன் புத்திசாலித்தனமா பதில் சொன்னுச்சு. அப்பதான் அந்த மீதி மீன்களுக்கு புரிஞ்சுது, நமக்கு கஷ்டம்னு ஒரு விஷயம் வர்றப்ப, துன்பம்னு வர்றப்ப நாம கண்ணை மூடிக்கிட்டோம்னா அந்த கஷ்டமும் துன்பமும் நம்மளை கொன்னுடும். கண்ணை திறந்து யோசிச்சோம்னா புதுசா ஒரு வழி கிடைக்கும். அந்த துன்பத்திலேருந்தும் கஷ்டத்திலேருந்தும் நாம மீண்டு வந்துடலாங்கிற ஒரு யோசனை அப்பதான் அதுங்களுக்கு தெரிஞ்சுது. அன்பிற்கினியவர்களே, கண்களை மூடினால் துன்பமும் கஷ்டமும் நம்மை கொன்றுவிடும். கண்களை திறந்து யோசித்தால், மாற்றி யோசித்தால் புதிய பாதை புலப்படும், வளமான வாழ்வும் வசப்படும். நன்றி, வணக்கம்.